என்ன இங்க கூட்டம்?
மன்னிக்கணுங்க, ஒன்னாம் தேதி சம்பள நாளுங்க. மளிகை கடைக்காரன், டோபி, பால்காரன் எல்லாம் ஏட்டுக்கிட்ட கடன் வசூல் பண்ண வந்திருக்காங்க.
ஏப்பா சம்பளம் வாங்கினா அவங்களே கொண்டாந்து கொடுக்க மாட்டாங்க, ஏன் இங்க வந்து கூட்டம் போடுறீங்க?
எங்கேங்க கொடுக்குறாங்க? விட்டா முதுகு வரைக்கும் நாமத்தை போட்டுறாங்க.
எங்கய்யா ஏட்டு? அந்த ஆள் சம்பளம் வாங்கிட்டானா?
மொத ஆளு அவர்தான். இந்நேரம் சின்ன வீட்டுக்கு ஒரு கவர் ரெடி பண்ணிருப்பாரு, பெரிய வீட்டுக்கு ஒரு கவர் ரெடி பண்ணிருப்பாரு.
வாங்க மாப்பிள.
அப்பா இருக்காரா?
உள்ள சம்பள பணத்தை பிரிச்சுட்டு இருக்காரு, வாங்க.
ஐயா மூஞ்ச பாரு.
என்னடி முணங்குற?
நீ ஏன்டா முறைக்கிற?
ஏய், ஏதாவது பேசுன வாயை தச்சிருவேன்,
கைய முறிச்சிருவேன்,
கண்ணை நோண்டிடுவேன்.
சிப குரங்கு மூஞ்சி.
என்ன ரெண்டு பேரும் ரொம்ப பிரியமா பேசிக்கிறீங்க? இந்தாடே புரியல. இந்தாம்மா.
என்ன சரியா பிரிச்சிட்டீங்களா இல்ல அந்த கவர்ல அமௌண்ட் ஜாஸ்தியா போட்டிருக்கீங்களா?
ம், பத்து காசு கூட பேலன்ஸ் இல்லாம சரியா பிரிச்சுக்கிறேன். ஒரு இருபத்தஞ்சு காசு மிச்சம் இருந்தது, அதை உண்டியில போட்டேன். ஒரு ஐம்பது ரூபா இருந்தா கூடாடே.
ஐம்பது ரூபாயா?
ஏ தண்ணி போடணும்டா டே மகனே. அம்மா ஒரு ஐம்பது ரூபா.
அட போங்கப்பா, எது வேணாலும் அம்மாட்ட கேட்டுங்க.
ம் யோ வாங்கய்யா, உட்காரு. ஆடு உட்காரியா.
என்ன மச்சான்?
அது ஒண்ணும் இல்ல, ஒரு ஐம்பது ரூபா கைமாத்தல் புடியா.
என்னங்க இது, என்கிட்ட கைமாத்து காட்டிட்டு உங்களுக்கு அசிங்கமா இல்ல?
எங்களை விட ஜாஸ்தியா சம்பளம் வாங்குறது நீங்க தான்.
வாஸ்தவம் தாயா, உங்களை விட நான் அதிகமா சம்பளம் வாங்குறேன். ஆனா நீங்க ஒரு கவர்ல போட்டு ஒரு வீட்டுல கொண்டு போய் கொடுக்குறீங்க. நான் இருக்கிறத ரெண்டு கவர்ல போட்டு ரெண்டு வீட்டுல கொண்டு போய் கொடுத்துறேன்னா கடைசியில கை செலவுக்கே காசு இல்லாம போகுது. யோ ஒரு ஐம்பது ரூபா கொடுங்க ஐயோ.
எங்க கிட்ட காசே இல்லை ஏட்டியா.
யோ ஐம்பது ரூபா தான் கேட்கறேன், ஒன்லி பிப்டி பக்ஸ் ஐயோ.
இல்லைங்க
ஏட்டையா, இவங்க கிட்டலாம் கேட்காதீங்க, என்கிட்ட கேளுங்க. இந்தாங்க ஐம்பது ரூபாய்க்கு நூறு ரூபாய் தரேன். ஆனா ஒண்ணு, இவங்க கிட்டலாம் சொல்லி வைங்க, என்ன அடிக்கூடாதுன்னு.
ஏய் கௌரவமா நடத்துங்க, மேல கை வைக்க கூடாது. ரொம்ப thanks.
ஆமா ஏட்டையா, ரெண்டு குடும்பத்தை வச்சு எப்படி சமாளிக்கிறீங்க? சண்டை சச்சரவுலாம் வராதா?
அப்படி என்ன ஒண்ணும் வரக்கூடாதுன்னு தான் ஒருத்தி மேற்கு தொகுதியில வச்சுட்டேன், இன்னொருத்தி கிழக்கு தொகுதியில வச்சுட்டேன். இந்த சின்னவ இருக்கால ரொம்ப தங்கமானவ, கவிச்சியே சாப்பிட மாட்டா, பியூர் வெஜிடேரியனு. அவ இருக்காளே பெரியவ, கவிச்சி தூண்டு இல்லாம கை கூட நினைக்க மாட்டா.
ஆமா ஏட்டையா, ரெண்டு பேருக்கு சண்டையே வராதா?
ஐயா
நாங்க தான் அப்பப்ப பாத்துக்கிட்டு இருக்கோமே, சண்டையே வராது.
ரொம்ப பாசமா இருப்பாளுங்க. எங்காவது பஸ் ஸ்டாண்டு மார்க்கெட்னு பார்த்துட்டாலும் கூட அவ அக்காம்பா இவ தங்கச்சிம்பா அப்படியே கட்டி பிடிச்சுக்குவாங்க.
ஏட்டையாவோட அமைதி பூங்காவாச்சே.
நாங்க தான் பாத்துக்கிட்டு இருக்கிறோமே.
டேய் எந்திரி மேல மேல எந்திரி, போய் வேலை.